ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டியான நண்டு கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான நண்டு வாங்கியிருக்கோம். இதில் ரெண்டு மூணு டைப் நண்டாட்டு இருக்குது. இந்த நண்டு நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி மூட்டு வலி உள்ளவங்க எல்லாம் வந்து இதை எடுத்துக்கிட்டதும் நல்லது. இதில் வந்து கொழுப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால நண்டு வந்து அதிகமாக நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டை வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அதுக்கு கூட பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிடுங்க. அது நல்லா தாளித்த பிறகு ரெண்டு பிரியாணி இலையும் போட்டுக்கிடுங்க. அதுக்கு கூடவே வெட்டி வச்ச ரெண்டு தக்கா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அதுக்கு கூட ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு வர வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு பச்சை ஸ்மெல் போடுறது வரைக்கும் நல்லா போட்டு வதக்கிக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லாவே வதக்கிக்கிடுங்க. நல்லா வதக்கின பிறகு அதுக்கு கூடவே நம்ம இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு அதுக்கு பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு அதுக்கு பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுங்க. நல்லா வதக்கின பிறகு அதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வேண்டி ஒரு அரை கிளாஸ் தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு கிளறிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிறது வரை மசாலையை நல்லா கொதிக்க விட்டுக்கிடுங்க. நல்லா மசாலா நல்லா நல்லா கொதித்து நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நண்டையும் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ காலையெல்லாம் வந்து மசாலா இறங்கணுன்னா லைட்டாக இடித்து போட்டுக்கிட்டால் தான் மசாலா வந்து இறங்கும். அதனால நண்டோட காலை லைட்டாக இடித்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம கழுகி வச்சிருக்க நண்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு அதை எல்லாத்தையும் எடுத்து வச்ச பிறகு அந்த மசாலையோட அந்த நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. அந்த நண்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி வந்தால் தான் நண்டு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா இறங்கி நண்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த நண்டுக்கு கூட நம்ம அந்த மசாலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணாதான் அந்த நண்டோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ண பிறகு நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணியையும் ஆட் பண்ணுங்க. தண்ணியையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அது வேகிற வரைக்கும் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு அந்த நண்டை வேக விட்டுக்கிடுங்க. ஒரு மூடி போட்டுட்டு நண்டு நல்லா வேக விட்டுக்கிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு கிளாஸ் கட்டியான தேங்காய் பாலும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டு மீண்டும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நண்டு ரொம்ப வந்துருச்சு. லாஸ்ட்டாக மல்லி இலை கறிவேப்பிலை போட்டு தாளித்து இறக்குனா டேஸ்டியான நண்டு கிரேவி தயாராக இருக்குது. அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த நண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.